ஹாய்ப்பா எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிறிஸ்மஸ், ஹாப்பி கிறிஸ்மஸ் எல்லாருக்கும். எல்லோரும் நல்லபடியாக கொண்டாடுங்க கிறிஸ்மஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கல்யாண நாள் பிறந்தநாள் கொண்டாட அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்து சாரீஸ் கலெக்ஷன் காமிச்சிருக்கேன் பாருங்கள். பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுக்குறேன், உடனே புக்கிங் போடுங்க. அவ்வளோ சாஃப்ட் பூனம் தான், பார்க்க ஒரு அழகாக இருக்குது. உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிட்டுனா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. ஒரு பீஸ் எடுத்தாலும் கொரியர் பீஸ் நாற்பது ரூபா. நாலு பீஸ் நாலு சாரி எடுத்தாலும் உங்களுக்கு கொரியர் பீஸ் நாற்பது ரூபா தான். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாரி கலெக்ஷன் பார்ப்போம் வாங்க. சாரி ஃபுல்லாமே வந்து சாஃப்ட்டு பூனம் தான். நல்ல ஒரு ஆனியன் பிங்கு. ஃப்ரெண்ட்ஸ், கடை வந்து ரோட்டு ஓரம் மாடியில், அதனால் பாலம் பக்கத்தில், அதனால் ரொம்ப சவுண்டு கேட்குது. ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வேறு வழி இல்லை. பாருங்கள், இது ஆனியன் பிங்க் பூனம். ஜஸ்ட் இதோட விலை வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா. உடனே உங்களுக்கு இந்த கலர் பூனம் சாரி பிடிச்சிருந்துன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங்கை போட்டுக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுக்குறேன் பாருங்கள். இந்த கலர் பாருங்கள், இதுவும் சாஃப்டாக தான் இருக்குது சாரி. நம்ம மேலே கட்டுறதே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குது. அதில் ஜருகை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ஜருகை வந்து உண்மையிலே அந்த கலருக்கு வந்து சூப்பராக இருக்குது. நீங்களே பாருங்கள். இந்த சாரி இந்த சாரிக்கு வந்து ப்ளவுஸ் வந்து நம்ம அந்த ஜருகை கலரில் போட்டால் உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. ஓகேவா? பாருங்கள், இந்த சாரி பாருங்கள், இதுவும் பூனம் சாரி தான். இதுவும் ஃபஸ்ட்டு காமிச்ச மாதிரி குளு குளுன்னு இருக்கும். பாருங்கள், நம்ம வந்து மேலே கட்டுறதே தெரியாதுங்க, அந்த அளவுக்கு நல்ல ஒரு சாரீஸ். கலர் பாருங்கள், எல்லாம் கலந்த மாதிரி ஒரு கலரு. அந்த சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இதுவும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவும் ஜஸ்ட்டு முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. ஓகேவா? எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்குங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்காக இருக்க சாரீலாம் அழகாக இருக்குன்னு நம்மளே கட்ட முடியாது. உண்மையிலே இது நல்லா இருக்குது. பிடிச்சதுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங்கை போட்டுக்கோங்க. ஜஸ்ட்டு முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் அந்த சாரீ. ஓகேவா? இந்த ஆனியன் பிங்கும் சூப்பராக இருக்குங்க. இந்த கலர் வந்து டக்குன்னு கிடைக்காது, அதான் ஒரு பெரிய இது. பார்ட்ரு மாதிரி கீழே கொடுத்துருக்காங்க, பார்க்க ஒரு அழகாக இருக்குது. பிடிச்சதுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங்கை போடுங்க. இன்னொரு சாரீ காமிக்கிறேன் பாருங்கள். அதுவும் சாஃப்ட் பூனம் தான். அந்த சாரீ வந்து பாருங்கள், ஒரு மாதிரி க்ரீன் கலரு, அதில் வந்து லைட்டாக அப்படியே புல் மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ஒரு அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த சாரியோட ரேட்டு என்னென்னு பாருங்கள், ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. நல்ல கிராண்டாக இருக்கும், கட்டினா கூட பார்க்க அழகாக இருக்கும். வெளியெலாம் நம்ம இந்த நான் காமிக்கிற அத்தனை சாரியுமே நம்ம வெளியே ஃபங்க்ஷன் கூட கட்டலாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
பாருங்கள், இந்த சாரி பாருங்கள். இது உண்மையிலே நான் இப்போ காமிச்ச நாலு சாரியை விட இந்த சாரீஸ் ரொம்ப ஒரு சாஃப்ட்டு, ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு. பார்க்க ஒரு அழகாக இருக்குது. அந்த பூ பாருங்கள், லை இதுவும் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. லைட் சந்தன கலர்னு சொல்லுவாங்களே, அதை கொடுத்து அதில் க்ரீன் கலர் மரம் மரமாக கொடுத்த மாதிரிக்கு இருக்குது. பார்க்க அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. எல்லாமே பிடிக்க தான் செய்யும். பெண்களாக இருந்தால் எது தான் நம்ம பிடிக்காதுன்னு சொல்லுவோம் சொல்லுங்கள்? எல்லாமே பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் உடனே போடுங்க. இதோட ரேட்டு நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபா. ஓகேவா? பிடிச்சி இந்த சாரி கலெக்ஷன் பிடிச்சிருந்தா உடனே புக்கிங்கை போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ட்ரிப் என்னோடய சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து சேரும். நான் என்ன கலெக்ஷன் காமிக்கிறேங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? இந்த அஞ்சு சாரி எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.